சொல்றது ஒரு குத்தப்ப நீ ஒரு கடைக்கே போயிட்ட.
மாப்பிள்ள நல்ல வருமானம் மாப்பிள்ள. ஜூஸ் வந்து உடலுக்கு ரொம்ப ரொம்ப சத்தானது, நல்ல நேச்சுரல் ஃபுட்டு, ஃப்ரெஷ் ஜூஸ்.
அட போயனா ஜூஸும் போடல, என்ன நீ இந்த மாதிரி சொல்ற? ஒரு ஜூஸ் கேட்ட குத்ததுக்கு நீ கடை வச்சிருவ அது இதுன்னு சொல்ற.
ஏங்க ஒரு பிசினஸ் மேன் ஆகுறீங்க, நீங்க ஒரு பிசினஸ் மேன் ஆயிடுவீங்க. அதுக்கு தாங்க கண்டிப்பா போடுங்க.
இப்போ உனக்கு ஜூஸ் போடணுமா வேணாமா?
வாங்க வாங்க வாங்க, கோச்சுக்கார வாங்க.
அப்புறம் ஏன் அது இதுன்னு சொல்ற?
ஏங்க நல்ல விஷயம் சொன்னேன், உங்க வீட்டுக்கார மாட்டேங்க கேட்டு பாருங்க.
என்ன,
நல்ல விஷயம். இது என்னங்க சுகர் புதுசா இருக்கு, நம்ம ஊர்ல வேற மாதிரி இருக்கு. இது என்ன சுகர்?
நம்ம ஊர்ல சொசைட்டி கடையில போடுவாங்க, கால் கிலோ அரை கிலோ. ஏன் நீ ஊரு கதையெல்லாம் ஓடியா? துபாயில என்ன மாட்டேன்னு மாதிரி அங்கெல்லாம் பாக்கெட்டு தான் எல்லாமே.
அப்படிங்களா?
கறியில இருந்து காய்கறியில இருந்து கறியில இருந்து எல்லாமே, என்னது இந்த தவா கிவா எல்லாமே பாக்கெட்ல தான் வரும். சுகரை பாரு எவ்வளவு போடணும்னு. போதுமா?
உங்களுக்கு என்ன தெரியும் உங்க அளவு, எங்களுக்கு என்ன தெரிய போகுது?
இப்பதான் சொன்னேன். என்ன நீ என்ன மாஸ்டராவே நீ ஆக்கிட்டேன்னா ஜூஸ் மாஸ்டராவே.
ஆமாங்க, இப்ப மாஸ்டர் ஜூஸ் மாஸ்டர் ஆயிட்டீங்க, சொந்தமா கடை வைக்கிறீங்க.
எப்பா ஒரு ஜூஸ் போட வந்த குத்ததுக்கு என்ன அது இதுன்னு சொல்லி. சரி மாப்பிள,
என்னங்க இந்த பழம் சாப்பிடுறீங்க? எனக்கு ஒரு டவுட் மாப்பிள்ள, ரொம்ப நாளா ஒரு டவுட். என்ன டவுட்னா,
என்ன உனக்கு எல்லாமே டவுட்டா தான் இருக்கு, கேட்டு தொலையா.
இல்லைங்க, இப்ப எல்லாரும் ஏன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் துபாய் வந்து 11 வருஷம் ஆகுது மாப்பிள்ள. பாகிஸ்தானி பாத்தீங்கன்னா அதான் சாப்பிடுறான், ரூம்ல இருக்கோம் எல்லாம் சாப்பிடுறாங்க. ஏன் ஆரஞ்சு சாப்பிடுறாங்க? அதுல என்ன பழம் அப்படி இருக்கு சொல்லுங்க.
ஆரஞ்சு பழத்துல பல பலன்கள் இருக்குயா, இவன் தெரிஞ்சுக்கியா?
சொல்லுங்க மாப்பிள்ள, எனக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க.
ஏன்யா நீ வேற?
சொல்லுங்க.
ஆரஞ்சு பழத்துல வந்து வெயில் நாள் இப்ப வந்து ஸ்டார்ட் ஆகுது, வெயில் நாள் ஸ்டார்ட் ஆகுது, புரியுதா?
சரி சரிங்க.
அப்ப வந்து ஆரஞ்சு பழம் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்ப அந்த ஆரஞ்சு பழத்துல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வைட்டமின் சி இருக்கு, இ இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, கால்சியம் இருக்கு, கண்ணுக்கு குளிர்ச்சி வந்துட்டு இது வந்துட்டு இன்னும் பல நோய்களுக்கு வந்துட்டு இது வந்து ரொம்ப நன்மை தரும் உடலுக்கு வந்துட்டு, புரியுதா?
சரிங்க.
மாரடைப்பு உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பா வர்றதை தடுக்கும், அது குடிக்கலாம். நரமுடி இருக்கு பாரு, அதுக்கும் குடிக்கலாம், சரியா? நரமுடி வர்றதா அதையும் தடுக்கும், அதுக்கும் குடிக்கலாம், புரியுதா? இன்னும் பல இதுகள். இப்பதான் சாமி வீந்து கும்பிட்டான், ஓடுதான்னு செக் பண்ணி பார்ப்போம். சுவிட்செல்லாம் போட்டிருக்கான், சுவிட்சு போட்டிருக்கு. யோ
என்ன மாப்பிள்ள ஓடலையா? என்ன இவ்வளவு ஷாக் ஆயிட்டீங்க? என்ன ஷாக் ஆயிட்டீங்க?
என்னையா இத்தனை வீந்து வீந்து கும்பிட்டான், கருப்பா முனியப்பா ஐயப்பா சாமி எல்லாத்தையும் வீந்து கும்பிட்டு கடைசியில மிஷின் ஓடல. என்ன அது?
என்ன மாப்பிள்ள, என்ன காரணம்?
புது மிஷின் தான் அது. எங்க ஒயர் கீர் ஏதாவது புடிங்கிட்டு இருக்கா?
பாருங்க, இப்பதான் ஓபன் பண்ணீங்க.
ஐயோ ஆமா, இப்பதான் ஓப்பன். ஒயர்லாம் நல்லாதான் இருக்கு. இந்த ஒயரு இது ஒரு லைட்லாம் எரியுது எல்லாமே. இங்க எக்ஸ்டென்ஷன்ல லைட்லாம் எரியுது, பவர்லாம் ஓகே. மாப்பிள கண்டுபிடிச்சிட்டேன் மாப்பிள.
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இது வந்து சென்சார் மாப்பிள. இங்க வந்து சென்சார் இல்ல, இதுல ஒரு புஷ் டைப் மாதிரி வச்சிருக்காங்க மாப்பிள. இந்த புஷ் டைப் அது ஜார வைக்கும் போதுதான் அது வந்து ஒர்க் ஆகும், சரியா?
ஓகேங்க, சரிங்க சரிங்க. அப்படிங்களா?
இப்ப நம்ம ஜூஸ் போட்டு பழம் உரிச்சு ஜூஸ் போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் வச்சாக்க இது வந்துட்டு ரன் ஆகும் கண்டிப்பா, சரியா?
ம் ம் இந்தாங்க.
இப்ப நான் பாக்குறேன், நல்லபடியா ஜூஸ் அடிக்கணும் கடவுளே.
இந்த ஜூஸ் யாருக்கும் தரக்கூடாது, நாங்க ரெண்டு பேரும் மட்டும் கொடுக்கணும். குறுக்கால யாரும் வரக்கூடாது. கடவுளே மருதப்பா, நாங்க குடிக்கிற வரைக்கும் யாரும் வரக்கூடாது. முருதப்பா சாமி, யாரும் வரக்கூடாது.
அதுக்கு பொட்டு வைங்க. முத முத வைக்கிறீங்க, ஒரு குங்குமம் ஒரு இதெல்லாம் பொட்டு வைங்க. அவ்வளவுதாங்க. சாமி ஒரு சூடம் ஏற்றி விட்றீங்களா? இன்னொரு சூடம்.
போதும் போதும் போதும்.
ஓகே.
யாராவது வந்துருவாங்க, அதுக்குள்ள நம்ம குடிச்சிட்டு ஓடிவிடுவோம்.
ரெடி.
இப்போ போடும். ஐவா. கருப்பா கூட இரு, கருப்பா எங்கேயும் போயிடாம இந்த machine. Juice, this is a fresh juice. Okay.
இதோட பலன்லாம் சொன்னீங்க, கண்டிப்பா இது உண்மைதானா? இந்த முகலாம் புளி.
Boost is the secret of my energy. Orange is the secret of our energy.
Okay, சாப்பிடுங்க.
சச்சின் மட்டும்தான் சொல்லுவார்ல, நானும் இங்கிலீஷ் பேசுவோம் மாப்பிள.
ஏதோ தெரிஞ்சது சொல்றீங்க, சொல்லுங்க.
இங்க பாருங்களேன்.
போதும் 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 போதும்.
வாவ் வாவ் வாவ்னு சொல்லுது மாப்பிள.
போதும். இது அடுத்தது கொஞ்சம் இருக்கு, இவ்வளவு இருக்கு, 2 கிளாஸ் வருது.
வாவ். அப்ப 4 ஆரஞ்சு போட்டது, 4 ஆரஞ்சு போட்டா இப்ப 3% குடிக்கலாம் மாட்டுக்கு.
அப்ப 3 போட்டாவே போதும் ஒரு நாளைக்கு.
3 போட்டாவே போதும், 2%.
2 போட்டாவே போதும். கொஞ்சம் சக்கரை அள்ளி போட்டு தண்ணி தரி தாராளம் குடிக்கலாம்.
ஓகே மாப்பிள்ள, இப்ப நம்ம ரெண்டு பேரும் குடிக்கலாமா மாப்பிள்ள? உனக்கு வேணுமா வேண்டாமா மாப்பிள்ள?
எனக்கு வேணும், கொடுங்க, எனக்கும் கொடுங்க.
உனக்கு தரமாட்டேன்னு சொன்னேன்ல. சரி சரி, நீ உனக்கு தராம குடிச்சேன்னா எனக்கு வயித்தால புடிங்கிடும் மாப்பிள்ள. நீனும் ஒரு கப்பு குடிச்சிரு.
ஓகே, சேஸ் சேஸ் பண்ணுங்க.
சேஸ் மாப்பிள்ள, நான் இப்ப குடிச்சு பாக்குறேன்.
ஓகே, நல்லா இருக்குங்களா பாருங்க. ஏன் என்னாச்சு என்னாச்சு? வாயில வைக்க முடியலீங்களா? என்னாச்சு
எப்பா ஐயோ சூப்பரா இருக்கு மாப்பிள்ள.
என்னாச்சுங்க?
புது மிக்சி, புது பிளண்டரு, ஜூஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு மாப்பிள்ள.
ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க.
ஐயோ ஒரே ஒரு டான்ஸ் போட்டுக்குதா மாப்பிள்ள.
போடுங்க
எப்பா சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு மாப்பிள்ள. இங்க பாரு மாப்பிள்ள, சூப்பரா இருக்கு மாப்பிள்ள. இன்னொரு வாட்டி குடிச்சிக்குதா?
குடிங்க. வாயில ஒட்டிக்கிட்டே வந்து பாருங்க.
ஐயோ சூப்பரா இருக்கு, ஐயோ சூப்பரா இருக்கு மாப்பிள்ள.